அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 30/3/2024 சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக ஈரோடு மாவட்டத்தில் 40 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், கரூர் பரமத்தியில் 39.2 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடித்த சுழற்சி தற்சமயம் நீடித்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் மேலும் அடுத்த 24 மணி நேரம் நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. அதாவது அடுத்த 24 மணி நேரம் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை அதனுடைய தாக்கம் நீடிக்கிறது. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் மூடுபனியும், பிற மாவட்டங்களில் பெரும்பாலும் இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகி இருக்கும். அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் கொங்கு மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நீடிக்கும். புதுச்சேரி, காரைக்காலிலும் வறண்ட வானிலை தொடரும். அடுத்தபடி அதாவது இன்று மார்ச் 30 பொறுத்தமட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை வாய்ப்பு எங்கே என பொறுத்தமட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா, கொங்கு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பநிலை மேலும் உயரும் என்பதால் இன்றைய தினம் வெப்பநிலை அதிகமாக பதிவாகும் என்பதால் மதியம் 12 மணி முதல் மாலை 4 மணி வரை வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். வட மாநிலங்கள் பொறுத்தமட்டில் ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல் பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், டெல்லி, உத்தரகாண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. இவை தவிர பிற வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களிலும் ஓரிரு இடங்களில் அதாவது கனமழை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் வானிலை என்பது தினசரி மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா மற்றும் கேரளாவில் வெப்பநிலை கூடுதலாக இன்றைய தினம், அதை இன்று கூடுதலாக அநேக இடங்களில் வெப்பநிலை கூடுதலாக பதிவாகும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப், அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன், அதாவது என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.